It's a liberating film. பார்த்துட்டு என்ன பேசுறதுன்னு எனக்கு புரியல. என்றைக்கும் அந்த கேஸ்லேயே இருக்கேன். This is a first big commercial success of this decade. அப்படி தான் இருக்கும் இந்த படம். Because அது மாதிரி எனக்கு பேச ஒன்றும் இல்லை. All the best.
மாலை வணக்கம். paranthu po இங்கே இருக்கிறவங்க 90% பேர், 95% பேர் பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னை மட்டும் கூப்பிடல, ஏன்னா நான் ராம வச்சு படம் எடுத்தல, அதனால நினைக்கிறேன். சரி, பரவாயில்ல. ஆனால் இங்கே இருக்கவங்க எல்லாரும் சொல்ல வச்சு பார்க்கும்போது படம், ஏன்னா அஃப்கோர்ஸ் ராம ஒரு மிக திறமையான கடின உழைப்பாளி. அது நான் அவரை வச்சு படம் எடுத்ததுனால தெரியும். நிச்சயமாக அவரோட நல்ல மனசுக்கும் இந்த படத்தில் நடித்த அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாவுக்கும் அஞ்சலி மற்றும் கிரேஸு மற்றும் இருக்க எல்லா அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது டாடி பாவம் இல்லை, ராம் தான் ரொம்ப பாவம். நிச்சயமாக இந்த படம் மூலமாக ராம், வெற்றிமாறன், நம்ம பாலா, இது மாதிரி ஒரு பெரிய இயக்குனர் மனசார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க மாணவர்களுக்கும் வணக்கம். ராம் என்ற ஒரு அற்புத கலைஞரோட படைப்பு தான் இந்த paranthu po. Ram commercial படம் பண்ணல, கமர்ஷியல் படம் பண்ணல. ராம் வந்து கமர்ஷியல் படம் பண்ணாலும் அந்த தரலோக்கில் இறங்கி பண்ணக்கூடிய ஒரு திறமையான ஒரு இயக்குனர் தான். அவர் எந்த ஜேர்னல் எடுத்தாலும் அந்த ஜேர்னலில் ரொம்ப டீட்டெயிலாக அவர் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர் தான். பட் அவர் அப்படி அந்த அந்த இடத்துக்கு நகரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இப்படிதான் பாலுமகேந்திரா சார் ஒரு தடவை நீங்கள் கேட்டவைன்னு ஒரு படம் பண்ணார். அவர் எடுத்த படங்கள்லாம் ஒரு ஜேர்னலாக இருக்கும், நீங்கள் கேட்டவை மட்டும் எடுத்து அதையும் கேட்டு கொடுத்தாங்க, எனக்கு இப்படியும் எடுக்க வரும் அப்படின்றது மாதிரி. அந்த மாதிரி ராமன் வந்து அவருடைய இன்னொரு படங்களே சொல்லலாம். சதிலீலாவதி படம் வந்து மகேந்திரன் சாரோட படம் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இது ஒரு ஜானர் வந்து இந்த paranthu po. Ram வந்து தமிழ் சினிமாவால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷமான ஒரு இயக்குனர்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம யாரோடையும் யாரும் கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. இவர் மாதிரி அவர் ஏன் படம் எடுக்கல, அவர் மாதிரி இவர் ஏன் பிடிக்கல, ஏன் சிவா வந்து நம்ம குணச்சித்திர நடிகராக நடிக்கக்கூடாது? ஏன்னா சிவா அப்படிதான் இருக்கணும். அந்த மாதிரி ரசிகர்களும் இங்கே இருக்காங்க. சிவாவோட கேரக்டர் பார்த்து நான் சிவாவோட படம் 80% 90% படம் ஹிட் அடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 படம் தான் அந்த மாதிரி. ஏன்னா அந்த ரசிகர்கள் இருக்காங்க, அதுக்கு சிவா தேவைப்படுறாரு. அது எல்லாமே சிவாவும் வந்து அந்த மாதிரி நடிச்சிட்டாருன்னா அப்புறம் சிவா இடத்துக்கு யாரை தேடுறது நம்ம? அது மாதிரி ராமுன்ற ஒரு இயக்குனர் கண்டிப்பா வந்து தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு இயக்குனர். ராமா இருக்கட்டும், வெற்றிமாறனா இருக்கட்டும், மிஸ்கினா இருக்கட்டும், பாலநாதனா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், மாரி செல்வராஜா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தமிழ் சினிமாக்களால இன்னும் இருக்கிறாங்க. நிறைய இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன்ல இருக்க அமீர் அண்ணா இருக்கட்டும், சேரண்ணா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தமிழ் சினிமாவோட பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷமான ஒரு இயக்குனர் இல்லை. இவங்க ஏன் அவங்க அப்படி பண்ணாங்க, அவங்க ஏன் இப்படி பண்ணாங்கன்றது அந்த கம்பேரிசன் வந்து நமக்கு தேவையில்லை. அவங்க அவங்களாவே படம் பண்ணணும்னு தான் என்னோட ஆசை. நான் ஒரு சமயம் வந்து ரஷ்யால வந்து என்னோட படம் ஏழு கடல் ஏழு மலை வந்து அங்கே ஷோ போடும்போது அப்போ கியூஏல வந்து ராமன் கிட்ட வந்து அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அப்போ கொஸ்டின் ஆன்சர்ஸ் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பதில் சொன்னார். பதில் சொல்லும் போது அங்க இருந்த அந்த ஆடியன்ஸ் வந்து அப்பதான் இந்தியான்னு ஒரு நாட்டுல தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்கு, அங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து இப்படி படங்கள் வருதுன்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. தமிழ் மொழியோட மேன்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதை பூரா அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் வந்து பாடம் எடுத்தாரு. அப்போ பாருங்க, நம்ம தமிழ் படத்தை உலக அரங்குல போய் நிப்பாட்டி, அது நான் 7 கடல் 7 மலை ரிலீஸ் பண்ணும்போது எனக்கு வெற்றிமாறனா அங்க வந்து அவருடைய படங்களை கொண்டு வந்தார். நம்ம இயக்குனர் 2 பேரும் தான் இங்க கம்பீரமா நின்னது வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய கௌரவமா நினைக்கிறேன். எவ்வளவு நாளைக்கு நம்ம தமிழ் சினிமாவை இங்கேயே கொண்டாடிட்டு இருக்க போறோம்? உலக அரங்குல நம்ம தமிழ் படங்களை எப்படி கொண்டாடப்பட வேணும்னு நான் சொல்றேன். அப்படி அந்த தேவை இருக்கும்போது நம்ம இவங்களை போல இயக்குநர்களை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்ம கட்டாயமா இருக்கு. இப்ப இந்த படத்தை paranthu po, இது ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல உள்ள வாழ்க்கை வந்து நம்ம வாழ்ந்திருக்க மாட்டோம். இந்த கதாபாத்திரங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நிச்சயமா நம்ம வாழ்ந்திருக்க மாட்டோம். என்ன அப்படின்னா, நம்ம வாழாத வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டாங்களா அப்படின்னா அது நீங்க படம் பாருங்க தெரியும். அதில் உள்ள அஞ்சலி கதாபாத்திரமா இருக்கட்டும், அஞ்சலியோட கணவராக நடிச்சிருக்க அவருடைய கதாபாத்திரமா இருக்கட்டும், கிரேசான சிவா சாரோட கதாபாத்திரம், சிவா சார் சின்ன சின்ன டயலாக்ல அப்படி சிரிக்க வச்சிருப்போம்ல. இந்த கதாபாத்திரம் மாதிரி நம்ம வாழ்ந்துட மாட்டோம். ஒரு படைப்புன்றது வந்து ஆக்சுவலா வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுத்துட்டு போகணும். சும்மா வந்தா படம் எடுத்தா ஏதோ ஒரு படம் எடுத்தான் கல்லா கட்டணம்னு இல்லாம ஒரு படைப்புன்றது ஏதாவது ஒண்ணு நமக்கு நம்ம 150 ரூபா கொடுத்து படம் பார்க்குறோம்னா அந்த படத்து மூலமா நம்ம ஏதாவது ஒண்ணு கத்துக்கணும், ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அதை போய் பார்க்கறதுல அர்த்தமே கிடையாது. அப்படி யோசிக்கக்கூடியவர் தான் இயக்குனர் ராம். என்னுடைய படைப்பு வந்து இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியும், சொல்லணும் அப்படின்னு. எல்லா படத்தையும் நீங்க பாருங்க, கற்றது தமிழ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம், நீங்க பேரன்பு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம், தரமணி இன்னொரு தரமணிலாம் வந்து அதுல இருக்க அரசியல்லாம் ஒரு வேற லெவல் அரசியல், அது ஒண்ணு சொல்லியிருக்காங்க. நீங்க 7 கடல் 7 படம் பார்த்தீங்கன்னா டோட்டல் அவருடைய ஒரு சார்ட் வந்து எப்படி பிரமிச்சு வச்சிருப்பாருன்னா அந்த படத்தை பார்க்கும்போது தெரியும் ராம் வந்து எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கலைஞர்னு தெரியும். இந்த படம் வந்து லைட்டரா என்னால இப்படியும் சொல்ல முடியும், ஒரு கதையை வந்து இந்த மாதிரி காமெடியாவும் என்னால சொல்ல முடியும்னு சொல்லப்பட்ட படம் தான் இந்த paranthu po. So என்னை பொறுத்த வரைக்கும் ராம் என்ற கலைஞன் வந்து தமிழ் சினிமாவால ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம். ஸோ இந்த படம் வந்து நம்ம வெற்றி கொடுப்பதன் மூலமா, இந்த படத்தை வந்து தியேட்டர்ல நம்ம சக்சஸ் பண்றது மூலமா இன்னமும் ராமுகிட்ட இருந்து ஒரு நல்ல படைப்புகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். சமரசம் இல்லாமல் ஒரு நல்ல படைப்புகளை அவரால் கொடுக்க முடியும். அதுக்காகவே இந்த படம் வெற்றி பெறணும். இதுல நடித்த நடிகர்கள் சிவா சார், உங்களுக்கு இன்னும் வந்து உங்களுடைய நீங்க தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இங்க நம்ம இருக்க நெருக்கமான ஒரு இடத்துல உங்களை மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமா சிரிக்கிறதுக்கு ஒரு ஹீரோ, அதாவது காமெடியா நடிச்சு பண்றதை விட ஹீரோவா காமெடியா பண்றது வந்து இந்த ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, தொடர்ந்து நீங்கள் படம் பண்ணணும். அஞ்சலியோட கதாபாத்திரம் இதில் சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. ராமனோட ஸ்பெஷல் படத்தில் எப்பவுமே அஞ்சலி வந்து ஸ்பெஷல் தான். அவங்களுக்குள்ள உள்ள அந்த கெமிஸ்ட்ரி அவருடைய கதை எழுதும் போதே அஞ்சலிக்குன்னு ஒரு கதாபாத்திரம் எழுதியிருப்பாரு. அது ராம் கூப்பிட்டா வரக்கூடிய என்னோட படத்துலலாம் நீங்க ஏழு கடல் ஏழு மலைலாம் எடுத்தீங்கன்னா அஞ்சலி வந்து நாங்க கமிட் பண்ணவே இல்லை, ஆனா டிசைன்ல அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அவ்வளவு அதாவது அவங்க வந்து சொன்னா செய்வாங்கன்ற இடத்துல வந்து அஞ்சலி வந்து கூப்பிட்ட உடனே எந்த டிமாண்ட் இல்லாம, இவ்வளவு சம்பளம் கொடுங்க, இதை எந்த கமிட்மெண்ட் இல்லாம அவருடைய நட்புக்காக ஓடி வரக்கூடிய ஒரு நடிகை தான் வந்து அஞ்சலி. அஞ்சலி வந்து இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். கிரேசா அண்ணி வந்து இந்த படத்துல மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அவங்க இந்த படத்தின் மூலமா வந்து தமிழ் சினிமால அவங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் வரணும்னு நான் நம்புறேன். அப்புறம் அந்த படத்தோட மிகப்பெரிய பலம் வந்து சந்தோஷ் தயாநிதி தம்பி. யுவனை மிஸ் பண்ற இடத்துல தம்பி வந்துட்டாப்புல. ஏன்னா யுவன் ராம் காம்பினேஷன்றது சினிமால வந்து யுவன் ராம் முத்துக்குமார்ன்றது வந்து சினிமால வந்து ஒரு ஹிட் காம்பினேஷன். இப்போ அந்த இடத்துல சந்தோஷ் தயாநிதி வந்திருக்காரு, அந்த பக்கம் மதன் கார்கி சார் வந்திருக்காரு. மதன் கார்கி சாருக்கு எனக்கு நன்றி. ஏன்னா அந்த படத்தை வந்து அடுத்த வேற இந்த 20 பாடல்கள் வைக்கணுன்ற ஐடியாவே மதன் சார் டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த ஐடியா தான். ஸோ அவருக்கும் என்னோட நன்றி. இதில் பணியாற்றிய என்னோட கேமராமேன் ஏகாம்பரம் சார், அவர் எனக்கு கேமராமேன், இந்த படத்துக்கு என்னோட கேமராமேன், அவருக்கும் என்னுடைய நன்றிகள். இதில் பணியாற்றிய அனைவருக்கும் நன்றிகள். இந்த விழாவை ஒருங்கிணைத்த நண்பர் மாரி செல்வராஜுக்கும் எனது நன்றிகள். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
I think it's one of the best occasion நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா வந்து ஒரு மகா மனிதரை, ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலைஞனை அறிமுகப்படுத்தும்படி, அவர் அறிமுகப்படுத்தல, இந்த உலகமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சிங்கர், ஒரு கர்நாடகா சங்கீதத்தில் ஒரு பெரிய ஜீனியஸை தொட்டவர் அவர். இந்த படத்தில் நான் ஒரு பாட்டு பாடினேன். இப்போ பாட்டு பாடும்போது ஒரு டியூன் போட்டுட்டே இருந்தாங்க. டியூன்னா ஒரு பாட்டு கேட்டுச்சு. நான் உடனே என் தம்பிகிட்ட திரும்பிட்டே இதை வந்து சஞ்சய் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை கேட்டு ராம் சொன்னான், சார் நாங்களும் அதான் சார் யோசிச்சிருந்தோம் அப்படின்னா. அப்போ சொன்னா எப்படி சார் ரீச் பண்ணுறது? டேய் நாங்கள் டெய்லி நைட்டு மீட் பண்ணுறோம்டா எங்கள் ஆஃபீஸில், அவர் வீட்டில் இருப்பேன். அப்புறம் உடனே கால் பண்ணி உடனே சஞ்சய் நீ இந்த படத்தை பாடணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. சஞ்சய் பற்றி எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அவருடைய இசை ஞானம் எனக்கு இல்லை. நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து காலையில் அகிர் பைரவர்னு ஒரு ராகம், ஒரு இந்துஸ்தானி ராகத்தம், அது இப்போ சொல்லிக் கொடுத்துருக்காரு எங்கள் மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், அகிர் பைரவர்னு கேட்டேன், அது ரொம்ப சோகமாக இருக்கே சஞ்சய், அப்படின்னு கேட்ட உடனே சஞ்சய் வந்து இல்லை, அது வந்து அது சோகமா இருக்கு, ஆனா வந்து அதை பாடுற விதத்துல பாடினா அது வந்து அது ஜாய் கொண்டாந்துடலாம்னாரு. ஸோ it is consider ஒரு சேட் அண்ட் மெலன்கலி ராகா, ரொம்ப கம்பேஷனேட் ராகா. ஆனா ஒரு ஆளுமை என்ன சொல்லுதுன்னா, அது ஒட்டுமொத்தமா இது வரைக்கும் பாடின அந்த ராகத்துல இருந்து நான் என்னால ஜாயா கூட பாட முடியும்னு அவ்வளவு கான்பிடண்டா ஒரு உள்ளத்தின் உண்மையிலிருந்து சொன்ன ஒரு மகா கலைஞனை இந்த மேடையில் அழைக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். Welcome Sanjay.
நண்பர் மிஷ்கின் அவர்களுக்கு ஒரு தனி நன்றி. ஏன்னா அவர் சொல்லி தான் இந்த படத்துல வந்து பாட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னன்னா, அவங்க கூப்பிட்ட உடனே நான் போய் ரெக்கார்டிங்ல உட்கார்ந்த உடனே அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், ராம் சார் மொத்தம் 23 பாட்டு இருக்கு அப்படின்னாரு. நான் உடனே சார் இது பக்தி படம் இல்லையா அப்படின்னு ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்ப அந்த விபரநாராயணால 40 படம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்காக. அப்புறம் நம்ம நண்பர் சந்தோஷ் தயாநிதி சும்மா ஒரு 3 நாள்ல வந்து ஒரு 20 பாட்டு போட்டிருக்காரு. ஆக்சுவலா ரொம்ப ஒரு பெரிய காரியம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு பாட்டும் வந்து அப்படியே தூக்கி நிக்கிற மாதிரி அவர் அற்புதமான ஒரு கலைஞர். அவர் ரொம்ப ஈஸியா, இது ரொம்ப நான் கேட்ட உடனே, நான் போன உடனே தான் பாட்டை கேட்டேன். கேட்ட உடனே ரொம்ப ஒரு ஹாண்டிங் மெலடி, அதாவது திருப்பி கேட்ட உடனே திருப்பி ஒரு தடவை பாடணும்னு தோணக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. அவருக்கு அந்த ஒரு இயற்கையா அவருக்கு கிடைச்சிருக்கு. அது ரொம்ப கஷ்டம், கலைஞர்களுக்கு அது கிடைக்கிறது கஷ்டம். அவருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் பல வெற்றிகள் வரணும்னு வாழ்த்துறேன். நான் ராம் சாரோட ஒரு பெரிய ஃபேன், எல்லா படங்களையும் பார்த்துருக்கேன், ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பாட்டு பாடணும்னு அவர் சொன்ன உடனே 2 நாள் உட்காந்து இன்னொரு தடவை அவர் படத்துல போய் பார்த்தேன். அதுக்காக பாட்டுல ஒன்றும் சேஞ்ச் இல்லை, அவங்க சொன்னதை தான் பாடினேன். பட் படத்தை இன்னொரு தடவை பார்த்தேன். ரொம்ப அவருடைய ஒரு ஃபேன்னா. அது மட்டும் இல்லை, பாடி முடிச்சுட்டு ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் பரிமாறினோம், பேசினோம். அதுல வந்து ஒரு நிறைய விஷயங்கள்ல ஒத்து போச்சு எங்க 2 பேருக்கும். அதனால அவருடைய படம், இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இன்னைக்கு அவர் மிஷ்கின் வந்து ஆகிர் பயிரம் சோகமான ராகம், அதுக்கு வந்து ஒரு ஜாய் கொடுக்கலாம் அப்படின்னாரு. இப்ப எனக்கு ஒண்ணு தோணித்து, இவங்கெல்லாம் பேசுறதை பார்த்தா ராம் சார் வந்து காமெடி எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யாராலையும் எதை வேணாலும் செய்ய முடியும், கலைஞனா இருந்தா போதும், அவ்வளவுதான். அது வந்து நீங்க இவங்க பேசுறதை வச்சு அவர் நிரூபிச்சிட்டாருன்னு தெரியுது. ரொம்ப சந்தோஷம். படம் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஆளை தான் கூப்பிடுவாங்க. மாரி மாரி தலைவன் ஃபோன் வச்சோன்னே, தலைவன் நான் என்ன வந்து என்ன பேச போறேன்னு, இல்லை இல்லை நீங்கள் வாங்கன்னாரு. சரி ஓகே. அண்ட் அந்த ராம் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ராம் சார் வந்துட்டு நான் கிளிப்பிங் காட்டினார், இந்த படத்தோட கிளிப்பிங் காட்டினார். எனக்கு அப்போ தான் தெரிய வந்துட்டு தலைவன் சிவா அதில் இருக்காருன்ட்டு. ஆக்சுவலாக இந்த காம்போ எப்படின்னா இயற்கைக்கே முரண்பாடான ஒரு காம்போ இது.
நான் சத்தியமாக வந்துட்டு அந்த காம்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் அந்த கிளிப்பிங்கை காட்டுற வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. கிளிப்பிங் காட்டினா இவர் என்ன பண்ணுறாரு இந்த படத்தில், இவரோட படத்துலன்ட்டு நம்மளுக்கு ஒரு ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் கிளைமேக்ஸ் மட்டும் தான் பார்த்தேன். நான் ஆக்சுவலாக செம்மையாக பண்ணியிருக்காரு தெளிவாக. ஆக்சுவலாக உலகத்திலேயே கிளாசிக்கலில் பரதநாட்டியத்தில் வாழைப்பழத்தை உரிச்ச ஒரே த டான்சர் சிவா, என் தலைவர் சிவா மட்டும்தான். ஆக்சுவலாக நிறைய நிறைய கற்றுக்கிட்டு உங்ககிட்ட நான் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் கோரியோ பண்ணியாச்சு, அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் கோரியோ பண்ணியாச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சலி, ஆக்சுவலாக உங்கள் போர்ஷன் நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் எப்படி தான் கலக்கிறீங்கன்னு தெரியும் ஆக்டிங்கில். அண்டு கிரேஷ் அண்ணி, welcome to Tamil industry, all the best sir. உங்களுக்கும் சார். அண்டு தலைவா, பயங்கரமாக நடிக்கிறீங்க தலைவா, சூப்பராக நடிச்சிருக்கீங்க. அந்த குட்டி பையன் அண்ணிண்டா தென் அந்த படம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் தான், வெற்றி தான், super.
Thank you, thank you so <laughs> Thank you so much master.
அதுக்கு ஒரு லென்த்தியாக இவங்க பேசுவாங்க.
Yes DD அக்கா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னும் படம் பார்க்கல, பார்த்துறேன் சார். நான் வந்தது ராம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரு ஆகச்சிறந்த படங்களை, ஆகச்சிறந்த எழுத்துக்களை கொடுத்து எங்கள் எல்லாரையும் பார்த்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்கள் படங்கள் எப்பயுமே எங்கள் கூடயே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒருத்தரை பார்த்து நீங்கள் இன்னொருத்தர் மாதிரி இல்லைன்னு கேட்கறது எவ்வளோ பெரிய வன்முறை. இது போதும் சார், ஒன்று போதும் சார். ரொம்ப நன்றி சார், இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து கொடுக்கறதுக்கு. மாரி செல்வராஜ் சார் ரொம்ப நன்றி சார் விழாவை கூப்பிட்டதுக்கு. சிவா ப்ரோ உங்களுடைய பெரிய fan bro, love you bro. உங்களுக்கு நான் பயங்கரமான ஃபேனு. ஸ்கூல்ல இருந்து பார்க்குறேன். அப்போ உங்களுக்கும் சின்ன வயசு தான், நீங்கள் அப்பயே நடிக்க வந்துட்டீங்க. ரொம்ப பெரிய ஃபேன். கிரேஸ் ஆண்டனி மேம் வாழ்த்துக்கள் மேம். அஜுவேட்டா லவ் you ஏட்டா. கோதா படத்தில் உங்க கூட நடித்தேன், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். படம் பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.
ஐயோ சந்தோஷ், ஏய் கலக்கிறீங்க. ஏன்னா சந்தோஷ் கூட வந்து நான் ஆல்பம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பண்ணியிருந்தோம். பட் உன்னோட க்ரோத் வேற லெவலாக இருக்கு Santhosh. Love you sir. Madhan Karky sir, always your great sir, love you.
Santhosh bro வாழ்த்துக்கள் ப்ரோ. மதன் கார்கி சார் வாழ்த்துக்கள் சார்.
எல்லாருக்கும் வணக்கம், good evening. And I'm here because of Ram sir, the respect I hold for Ram sir. So thank you so much for having us here sir. And இந்த படம் வந்துட்டு பார்த்தாச்சு, எல்லாரும் சொன்ன மாதிரி such a beautiful film, lovely film. And இந்த படம் பற்றி சொல்லணும்னா, இப்போ நம்ம எல்லாருமே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை செய்யல. ஹாப்பியா இருக்குமான்னு கேட்டா எல்லாரும் ஹாப்பியா இருக்கும்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனா அதுக்காக கஷ்டமே இல்லையான்னு கேட்டா அப்படி கொஞ்சம் யோசிச்சா ஒரு கஷ்டம் இருக்கு, ஆனாலும் ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு நம்ம லைஃப்ல ஒன்று we go through சம்திங்ல அதுதான் அப்படியே படமா எடுத்து வச்சிருக்காரு Ram sir. And it's such a beautiful movie. எப்பவுமே படம் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் அதை புகழ்ந்து பேசுறது நமக்கு ஒரு வழக்கமா இருக்கு, பட் சில படங்களுக்கு. பட் இந்த படம் அப்படி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் இது வர டைம்லயே அதை பாருங்க. எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சக்சஸ் ஆக்குங்க. அண்ட் படத்துல இருக்கிற men, oh such wonderful character. Siva sir ஆகட்டும், அஜு சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், how beautifully you played. And the boys, the young men here, ரெண்டு இவர் ஒருத்தர், அப்புறமா மிதுல் இருக்கிற அவரும் ஒருத்தர் சூப்பரா நடிச்சிருந்தாங்க. But what was even more amazing for me is ஒரு இன்டர்வியூல வந்து ராம் சார் சொல்லியிருப்பாரு, ஆண்களுக்கு வந்து நம்ம பெண்களை வந்து பாதுகாக்கணும், நீங்க அவங்கள பாத்துக்கணும், அவங்களுக்கு நீங்க ப்ரொவைட் பண்ணணும் அப்படியே நம்ம சொல்லி வளர்த்துட்டோம். திடீர்னு பெண்கள் வந்து நாங்களே எங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னா ஆண்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு. அது நான் அந்த இன்டர்வியூ பார்த்ததுல இருந்து சோ ட்ரூ, இது எவ்வளவு உண்மை இல்லை அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து அந்த கேரக்டர் எப்படி எழுதணும், ஒரு பொண்ணோட கேரக்டர் எப்படி எழுதணும், அது இந்த படத்துல நீங்க பார்க்கணும். அது எழுதுனது ஒரு 100%னா, ஐயோ அதை பெர்ஃபார்ம் பண்ண grace, what grace you have performed this film with, you have outdone yourself. உங்களோட எல்லா பெர்ஃபார்மன்ஸையும் நீங்க இன்னொரு வாட்டி தூக்கி சாப்பிட்டுட்டீங்க. எல்லா விமன் கேரக்டர், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும், உங்களோட டாட்டரா நடிச்சவங்க அவங்க எவ்வளோ இண்டிபெண்டான ஒரு கேரக்டரா சார் எழுதியிருக்காரு. நீங்கெல்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எப்பவுமே சின்ன ரோல் பெரிய ரோல்னு இல்லை, ஸ்மால் ஆக்டர் பிக் ஆக்டர் அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டி வச்சு தான் அப்படின்னு நம்புற ஒரு ஆளுனா அவுட் சைட் என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா அதை நம்ப. அப்படி பார்த்தீங்கன்னா one of the biggest actors we have today is Anjali. And wow Anjali, I was like stunned. எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அஞ்சலி அந்த ரோல். அண்ட் ஒரு பெண்ணா இந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த கேரக்டர் பாருங்களேன், எப்படி அழகா இந்த பொண்ணு நடிச்சிருக்கு, கொஞ்சம் பாருங்களேன் எல்லாரும் அப்படின்னு எனக்கு சொல்லணும் போல இருக்கு. அதுக்காக தான் நான் மெயினா வந்தேன். ஏன்னா ஹீரோஸ் பத்தி நிறைய பேர் பேசிட்டாங்க, மெயினா நான் உங்களை பத்தி பேசுறதுக்காக தான் வந்தேன். Girls, you girls are like outstanding and thank you Ram sir, so much of respect for you for writing such roles. ஏன்னா ரோல் இருந்தா தானே நடிக்க முடியும். 1000 வாட்டி, நான் 1001வது வாட்டி. ஓகே, யா டெஃபினெட்லி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. Thank you so much. And music director, cameraman, the entire team, எல்லாருக்கும் best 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 wishes and special wishes to professor sir. உங்களோட வேர்ட்ஸ் ஒவ்வொரு லைனும் Karky sir, it was so wonderful. Once again you have என்ன சொல்றது, again you guys have outdone yourself and all the very best to all of you. ஆனா இதெல்லாம் சேர்ந்து இன்னொரு ரீசன் இருக்கு I'm here, that is எங்களோட பாஸ் பிரதீப் மில்ராய் பீட்டர் எப்பவுமே ஓரமா தான் நிற்பாரு, மேடைக்கு வரமாட்டாரு. ஆனா அவர் ஏதாவது ஒரு விஷயத்த நம்பினார்னா அது நிஜமா சொல்லுவேன், வேர்த் இட்ரா மச்சான் அப்படி சொல்லுவோம்ல, அதுக்காக யாருமே நம்பாத ஒரு விஷயத்த கூட நம்பி அதை மேல கொண்டு வந்து அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து அதுக்காக உழைக்கிறது, அவர் கண்டுபிடிக்கிற அந்த டேலண்ட், அந்த ஜெம் இருக்கே, அந்த eye, he is born with it. And அதை எல்லாருமே கொஞ்சம் ஈஸியாக எடுத்துருவாங்க, ஏன்னா அதை டெய்லி டெய்லி பண்றதுனால. Boss, once again, hats off to your conviction, how you pushed this film, how you supported, how you been a emotional support to the entire film, especially to the director, sir சொன்னார் இது. So once again, we all love you and you're the kingmaker and you're always the lion for us. And thank you so much for having us.
Thank you.